அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் நம்மளுடைய சிறப்பு நேர்காணலுக்காக கழகத்தினுடைய மாநில மாணவரணி இணைச் செயலாளர் திரு வெற்றிவேல் அவர்கள் வந்திருக்கிறார். அவர்களிடத்துல ஒரு சில கேள்விகளை கேட்கலாம். சார் வணக்கம்.
வணக்கம் சார். வணக்கம்
சார், இப்ப அதிமுக வந்து இரண்டா பிளவுபட்டிருக்கு.
ஆமாம்.
ஒன்னு கழக ஒருங்கிணைப்பாளர் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் பின்னால உணரக்கூடிய தொண்டர்கள் வந்து அணிவகுத்துக் கொண்டிருக்கிறாங்க.
ம் ம்
மறுபுறமோ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பின்னால நிர்வாகிகள் வந்து அணிவகுத்து நிற்கிறாங்க.
ம் ம்
இப்படிப்பட்ட சூழ்நிலை யார் தலைமை பண்பிற்கு வந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்க?
ம் அதாவது நல்ல கேள்வி கேட்டிருக்கீங்க. அதாவது ஒரு கட்சியினுடைய தலைமைக்கு வர்றதுக்குன்னு சில தகுதிகள் இருக்க வேண்டும். அந்த வகையில் அரவணைப்பு, அர்ப்பணிப்பு இந்த இரண்டு வார்த்தைக்கும் தகுதியுள்ள ஒரு மனிதர் கட்சியினுடைய தலைமைக்கு வந்தால்தான் அந்த தலைமை பண்பு உள்ளவராக இருந்து ஒரு ஆட்சி அதிகாரத்திற்கு வர முடியும், அரியணையில் அமர முடியும், மக்களுக்கு தொண்டு செய்ய முடியும். ஆனால் எடப்பாடி பழனிசாமியிடம் இன்று வரை அந்த அர்ப்பணிப்பு குணமோ அரவணைப்பு குணமோ ஒரு துளி கூட நம்ம பார்க்க முடியாது. இதற்கு உதாரணம் சொல்லணும்னா, ஐயா ஓபிஎஸ் அவர்கள் தர்ம யுத்தம் தொடங்கினாரு. அந்த தர்ம யுத்தம் வெற்றி அடையணும்னு சொன்னால் அம்மாவுடைய ஆட்சி கலையும், அம்மாவுடைய ஆட்சி தொடர்ந்து இருக்கணும்னு சொன்னால் தர்ம யுத்தத்தை கைவிடணும். ஆனால் அந்த கட்சியுடைய நலன் கருதி தர்ம யுத்தத்தை கைவிட்டாரு. அம்மாவுடைய ஆட்சி 4.5 வருஷம் தொடர்ந்தது. அதன் பிறகு வந்து எடப்பாடி பழனிசாமியோட பேச்சுவார்த்தை பண்ணும்போது அடுத்த முதலமைச்சர் வேட்பாளர் நீங்கள் தான், எனக்கு ஆதரவு கொடுங்கள் என்று கேட்டார்கள். ஐயா அவர்களும் ஒத்துக்கொண்டு அவருக்கு ஆதரவை கொடுத்தார், முதலமைச்சராக தொடர்ந்தார். ஆனால் முடிந்த பிறகு முதலமைச்சர் வேட்பாளரை விட்டுக் கொடுக்கவில்லை. சரி, அப்போதும் கூட இந்த கட்சியின் நலன் கருதி தேர்தல் நெருங்கிய சமயத்தால் நாம் கட்சிக்குள்ள சில பிரச்சனைகளை ஏற்படுத்திவிட்டால் கலவரமாகிவிடும் என்ற நோக்கத்தோடு ஐயா அவர்கள் விட்டுக் கொடுக்கின்றார், கட்சியின் நலன் கருதி விட்டுக் கொடுக்கின்றார். அதன் பிறகு எடப்பாடி பழனிசாமியே முதலமைச்சர் வேட்பாளராக தொடர்கிறார். தேர்தல் சந்திக்கிறார்கள், தோல்வி அடைகிறது. அதன் பிறகு எதிர்கட்சி தலைவர் பதவியை விட்டுக் கொடுக்கிறேன் என்று சொன்னார்கள், அதையும் விட்டுக் கொடுக்கல. ஜெயிச்சா முதலமைச்சராக இருக்கணும்னு நினைக்கிறாரு, தோத்தா எதிர்கட்சி தலைவராக இருக்கணும்னு நினைக்கிறார். அதாவது பழமொழி ஒன்று சொல்லுவாங்க, அதாவது வந்து துக்க வீட்டில் வந்து பணமாக இருக்கணும், கல்யாண வீட்டில் வந்து மாப்பிள்ளையா இருக்கணும்னு சொல்லு. எதுவாக இருந்தாலும் நான் தான் இருக்கணும்னு ஒரே பிடிவாத குணத்தோட செயல்படக்கூடியவர் தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அந்த வகையில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அர்ப்பணிப்பு நான் சொல்லிட்டேன். அரவணைப்பு என்பது என்னன்னா, அம்மாவுடைய மறைவுக்கு பிறகு சில சந்தர்ப்ப சூழ்நிலையால் ஐயா பதவி விட்டு விலகிய போது பல குழப்பங்கள், பல சூழ்நிலைகள் ஏற்பட்டது. அந்த சூழ்நிலையில டிடிவி அண்ணார் அவர்களும் சின்னம்மா அவர்களும் பிரிந்திருந்தார்கள், பிரிக்கப்பட்டார்கள். சரி, அதெல்லாம் கருத்தில் கொண்டு இந்த 4.5 ஆண்டுகள் கடந்து சென்ற பிறகு தொடர்ந்து நாம் தோல்வி சந்திக்கிறோம் தெரிஞ்சு இந்த கட்சிக்காக உழைத்தவர்கள், அம்மாவுடைய காலத்திலிருந்து புரட்சி தலைவருடைய காலத்திலிருந்து இந்த கட்சிக்காக உழைத்தவர்கள், ஓரம் ஒதுங்கி இருக்கின்றவர்கள் அனைவரையும் அரவணைப்போம், என்று ஐயா அவர்கள் தொடர்ந்து சொல்லி கொண்டிருக்கின்றார். அப்படி ஐயாவுடைய பேச்சை, அந்த அரவணைப்பு என்ற ஐயாவுடைய பேச்சை கேட்டிருந்தால் எடப்பாடி பழனிசாமி இன்று மூன்றாவது முறையாக அம்மாவுடைய ஆட்சி இன்று அரியணையில் இருந்திருக்கும். இன்று தமிழக மக்களுக்கு நல்ல நல்ல திட்டங்களை செய்து அம்மா விட்டு சென்ற, புரட்சி தலைவனுடைய விட்டு சென்ற அவருடைய நோக்கங்கள், அவருடைய கொள்கைகள் இன்றும் தொடர்ந்து மக்களுக்கு நல்ல திட்டங்களை கொடுத்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு பெரிய செல்வாக்கோடு இன்று தமிழகத்திலே இருந்திருக்கும். ஆனால் அதான் அர்ப்பணிப்பு என்பது, அரவணைப்பு என்பது ஐயா ஓபிஎஸ் அவர்களிடம் மட்டும்தான் இருக்கிறது. எடப்பாடி பழனிசாமியிடம் ஒரு துளி கூட இந்த இரண்டு வார்த்தைக்கும் தகுதியற்ற மனிதர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள்.
இல்ல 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 சார், இப்ப எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த அரவணைப்பு இவங்க எல்லாம் தேவையே இல்லை, அவங்க இல்லாமலே நான் வந்து ஒரு மாஸ் லீடரா வந்துட்டேன், அம்மா அவர்களுக்கு நிகராக என்னுடைய அரசியல் வந்து அந்த நான் கையில எடுத்துட்டேன், நான் மிகப்பெரிய ஒரு தலைமை ஆயிட்டேன், அதுக்கு தான் ஒற்றை தலைமை வேணும்னு சொல்லி கேட்டு வாங்கியிருக்கேன், எனக்கு நீங்க ஒத்துழைப்பு கொடுத்தா மீண்டும் நான் ஆட்சி அமைப்பேன்னு சொல்றாரு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது அண்ணன் டிடி தினகரனோ, ஐயா ஓபிஎஸ் அவர்களோ, சின்னம்மா அவர்களோ, இவங்க எல்லாம் அதிமுகவுக்கு செய்யாத தியாகத்தை எடப்பாடி பழனிசாமி என்ன தியாகத்தை செஞ்சிருப்பாரு? இல்லை kpmunusamy இந்த கட்சிக்காக என்ன தியாகம் செஞ்சிருப்பாரு? நீங்களே நீங்க மக்கள் பார்த்து தான் இருக்காங்க. இப்படி எந்த தியாகமும் அர்ப்பணிப்பும் அரவணைப்பும் குணமும் இல்லாத இவங்கெல்லாம் சேர்ந்துட்டு அம்மாவால் ஓரங்கட்டப்பட்டு ஒதுக்கப்பட்டு அரசியலிருந்து நிராகரிக்கப்பட்டவர்கள் அம்மா இருந்தபோது. அதன் பிறகு அம்மாவுடைய மறைவுக்கு பிறகு ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையால் கட்சிக்குள்ளே நுழைந்து இப்படி இந்த கட்சியினுடைய தலைமையை பகிர்ந்து கொள்ளும் வகையில், கட்சியினுடைய அதிகாரத்தை பகிர்ந்து கொள்ளும் வகையில் இப்படி வந்து இந்த கட்சியை கூப்பாடு போட்டு தொடர்ந்து தோல்வி அடைத்து காரணமாக இருக்கிறது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான். தொடர்ந்து ஐயா அவர்கள் கட்சியை அரவணைப்போம், ஒன்றிணைப்போம், வென்று காட்டுவோம் பல முறை சொல்லியிருக்கு. இதை விட என்ன சொல்ல முடியும்? அதனால இன்று இந்த சட்ட போராட்டங்களை நடத்திட்டு இருந்த ஐயா அவருக்காக இந்த தேர்தலில் இரட்டை இலை கிடைக்குமா கிடைக்காதா என்ற சூழ்நிலைகள்லாம் இருக்குது. பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம்.
எடப்பாடி பழனிசாமி அவர்கள்ட்ட அந்த நிர்வாகிகள் பூராமே இருக்கிறாங்க, முன்னாள் அமைச்சர்கள் இருக்கிறாங்க, மாவட்ட கழக செயலர் இருக்காங்க, சட்டமன்ற உறுப்பினர் இருக்கிறாங்க. அரவணைப்புன்னு சொல்லி சொல்றீங்கல்ல, அப்ப ஏன் உங்களை நம்பி அவங்க யாருமே வரல? வந்திருக்கலாம்ல அரவணைப்பு அப்படின்னா.
அதாவது பார்த்தீங்கன்னா, ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையால் முதலமைச்சர் பதவியை பெற்றுக்கொண்டு அந்த ஆட்சி அதிகாரத்தை அனுபவிக்க வேண்டும் என்பதற்காக அம்மாவுடைய கொள்கையெல்லாம் விட்டு கொடுத்து பதவி சுகத்தை அனுபவிச்சு, தமிழ்நாட்டு மக்களுடைய உரிமைகளை எல்லாம் விட்டு கொடுத்து அதிகாரத்தில் தொடர்ந்த அப்புறமா அந்த கட்சியை கைப்பற்ற வேண்டும் என்பதற்காக பார்த்தீங்கன்னா முன்னாள் மூத்த அமைச்சர்கள், மாவட்ட செயலாளர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் இவங்களுக்கு எல்லாம் சரியான நேரத்தில் காட்டி கொடுத்து தமிழ்நாட்டு மக்களுடைய உரிமைகளை விட்டு கொடுத்து ஒரு பதவி சுகத்தை அனுபவித்த ஒரு பச்சோந்தி, ஒரு கேவலமான ஒரு செயல்னா அது எடப்பாடி பழனிசாமிக்கு மட்டும்தான் அந்த உலக வரலாறுலேயே பொருந்தும். இப்படி விட்டு கொடுத்து, காட்டி கொடுத்து, கூட்டி கொடுத்து ஒரு அரசியல் கட்சி தலைவராகி மக்களுக்கு நல்லா செய்ய வேண்டிய அவசியமும் கிடையாது. அதனாலதான் ஆரோக்கியமான முறையில சட்ட போராட்டங்களை ஐயா நடத்திட்டு இருக்காரு. எடப்பாடி பழனிசாமி எங்கேயாவது அதை போன்று எங்கேயாவது பணம் கொடுத்து கூட்டத்தை சேர்த்தி தனக்கு கூட்டம் இருக்குதுன்னு காட்டுற மாதிரி முயற்சிக்கிறார் ஐயா. அரசியலில் கொஞ்சமான ஆரோக்கியம் இருக்கணும். ஒரு துளி கூட ஆரோக்கியம் இல்லை, கட்சியினுடைய தலைமைக்கு பண்பு இல்லை, அந்த தகுதி இல்லை. அதெல்லாம் இருக்கிற மாதிரி காட்டணும் அப்படின்னு சொன்னாதான் பணத்தை கொடுத்து கூட்டத்தை கூட்டணும். மாநாடு நடத்தினியே அவனுக்கு என்ன மக்கள் செல்வாக்கு அப்படி ஓஹோனா இருந்தது. தலைக்கு 500 ரூபா கொடுத்து வாங்க நான் சண்டே ஒரு இன்ப சுற்றுலா போயிட்டு வரலாம் வாங்க வாங்கன்னு நீ கூக்கி அழைச்சதெல்லாம் பார்க்கலையா? சினிமா டிக்கெட்டை வாங்கி கொடுத்து அழைச்சதை பார்க்கலையா? பெண்களுக்கு புடவை எடுத்து கொடுத்து அழைச்சதை பார்க்கலையா? இளைஞர்களுக்கெல்லாம் குவார்டர் கொடுத்து இப்படிலாம் அழைச்சின்னு போயிட்டு அந்த மாநாடு வந்து பெரிய மாநாடு வெற்றி அடைஞ்சிடும், 50 லட்சம் தொண்டர்கள் வருவாங்க, அப்படி இந்த மாநாடு வந்து கிண்ண சாதனை பெறும் அப்படின்லாம் சொன்னீங்களே, லாஸ்ட்ல என்னாச்சு? நீங்கள் செஞ்சு வச்சு சாப்பாடு சாப்பிட்றதுக்கு கூட அங்கே யாரும் ஆள் இல்லையே. இது உலக வரலாறுல எந்த ஒரு அரசியல் கட்சி மாநாடுலையும் சாப்பாடு மீந்ததா வரலாறு இருக்காது. ஆனால் நீங்கள் செஞ்சு வச்ச சாப்பாடு பூராமே வந்து எல்லாம் வேஸ்ட் ஆச்சு, டன்னு கணக்குல மக்கள் பார்த்தாங்களே அப்படின்னா என்ன அர்த்தம்? நீங்க திட்டமிட்டது அளவுக்கு மக்கள் வரலன்னு தானே அர்த்தம்.
இல்ல, நீங்க மக்கள் வரல, தொண்டர்கள் ஏத்துக்கலன்னு சொன்னாலும் கூட அவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தனிச்சு கூட நான் வந்து இந்த தேர்தலில் நிற்பேன், நாடாளுமன்ற தேர்தல் 40 தொகுதியில் நிற்பேன், புதுச்சேரி உட்பட 40 தொகுதியில் நிற்போம், அம்மா அவர்கள் பண்ண வெற்றி மாதிரி நாங்களும் அந்த வெற்றியை பெறுவோம்னு சொல்றாரு.
ம் ம் ம்
அது எந்த கான்பிடன்ட்ல சொல்றாரு?
அதாவது தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமி தலைமையில 8 தேர்தலை சந்திச்சிட்டோம், 9வது தேர்தலை சந்திச்சிட்டோம், தொடர்ந்து தோல்வியும் நம்ம பார்த்துட்டோம். எடப்பாடி பழனிசாமி அவர் இந்த 4.5 ஆண்டுகளில் உலக வரலாறுல மன்னிக்க முடியாத அளவுக்கு குற்றங்களும் துரோகங்களும் செஞ்சிருக்காங்க. கூலிப்படையை வச்சு அம்மாவுடைய கொடநாடு பங்களாவில் கொள்ளை அடிச்சிருக்காங்க. இது எல்லாம் நாட்டு மக்களுக்கு நன்றாக தெரியும். அந்த சூழ்நிலை இப்படிப்பட்ட குற்ற வழக்குகளிலிருந்து தப்பித்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த கட்சியினுடைய ஒரு பாதுகாப்பு கவசமாக, இந்த கட்சியை ஒரு பாதுகாப்பு கேடயமாக நாம பயன்படுத்தினால் நம்மை சிறையில் தள்ளுவதற்கோ இந்த வழக்கை கையில் எடுப்பதற்கோ வழி இல்லாமல் போய்விடும். நம்மளை பாதுகாத்துக் கொள்வதற்காக இந்த கட்சி நம்ம கிட்ட வேணும்னு நினைக்கிறாரே தவிர ஒரு சுதந்திரமா, அதான் சொன்ன அரவணைப்பு அர்ப்பணிப்பு இல்லை அவர்கிட்ட. அப்படி இருந்திருந்தா எடப்பாடி பழனிசாமி சரி மக்கள் என்னை ஏத்துக்கல, நீங்க வேற யாராச்சும் ஐயா சொல்ற மாதிரி ஒரு தொண்டன் கூட இருக்கட்டும், மக்கள் ஏத்துக்கக்கூடிய ஒரு தொண்டனா கூட இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வரலாமே. எந்த இடத்துலையுமே அவர் விட்டு கொடுத்ததே இல்லையே.
இல்ல, நீங்க இவ்வளவு விமர்சனம் வச்சாலும் கூட்டணி கட்சிகள் அவர்கிட்ட தொடர்ந்து பேச போயிட்டு தானே வந்துட்டு தானே இருக்காங்க. அப்ப அவர் வந்து ஒரு ஆளுமைன்றது அந்த இடத்துல நிரூபிக்க தானே முயற்சிக்கிறாரு.
ஆமா, எடப்பாடி பழனிசாமியுடைய ஆளுமையே இப்ப சுமார் 3 மாதங்களாக 2 மாதங்களாக தமிழ்நாடு மக்கள் மட்டுமல்ல இந்திய அரசியல் தலைவர்களை கைகூப்பி சிரிக்கின்ற வகையில் தான் இருக்கிறது. எப்படின்னு கேட்டீங்கன்னா, மன்சூர் அலிகான் இப்படிப்பட்ட பெரிய பெரிய அரசியல் தலைவர்களாம் போயிட்டு இவங்க பேச்சுவார்த்தை பண்ணியிருக்கிறாங்க. அம்மா இருந்த காலத்துல எல்லாம் சொல்றது கேவலமா இருக்குதுங்க. எடப்பாடி பழனிசாமி பத்தி பேசுறது கேவலமா இருக்குது. இப்படிப்பட்டவங்ககிட்டலாம் போய் கூட்டணிக்கு இன்னொருத்தர் சொல்றாரு, ஜெயிக்கிறதுக்கு வக்கல்னா வீட்டு வாசல்ல தொங்கிட்டு இருக்காங்க அப்படின்னு கேட்குறாங்க. இருந்தாலும் கூட பரவாயில்ல, காரி துப்பினாலும் பரவாயில்ல, தொடச்சிக்கின்னு போய் கூட்டணி வார்த்தை பேசுறதுக்கு உட்காந்துருக்காங்க. இப்படி சூழ்நிலையில அம்மா இருந்த காலத்துல இருந்துச்சுங்களா நீங்க சொல்லுங்க, மக்களுக்கு தெரியும். இப்படி ஒரு கண்ணியத்தோட இந்த கட்சிக்கு ஒரு பெரிய ஒரு வரலாறு படைச்ச கட்சி, இந்த கட்சியினுடைய கண்ணியத்தை எல்லாம் விட்டுட்டு அந்த ஆளுமை திறமையெல்லாம் எதுவுமே இல்லாம போயிட்டு கூவி கூவி அழைக்கிற மாதிரி வாங்க வாங்க கூட்டணிக்கு வாங்க, உங்களுக்கு என்ன வேணும் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி எவ்வளோ கேவலமாக இருக்குது நீங்களே பார்க்குறீங்க. அது மாதிரி ரொம்ப எடப்பாடி பழனிசாமி தலைமையில் மக்கள் இருக்காங்கன்றதா தொண்டர்கள் இருக்காங்கன்றதெல்லாம் சும்மா, அதெல்லாம் எதுவுமே கிடையாது. இந்த நாடாளுமன்ற தேர்தலையும் 40 இடத்துலையும் தோக்க தான் போறாரு. தோத்த பின்னாடி மானம் சூடு சொரணன்னு பேசுறாரு, வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுறாரு. இப்படி மானம் சூடு சொரணை இதெல்லாம் அவருக்கு என்ன ஒரு துளி அளவுக்கு இருந்தால் கூட அழகா வந்து கட்சியை வந்து ஐயா கிட்ட ஒப்படைச்சிட்டு, ஆமாம் நான் தலைமையை தாங்குங்கிறது மக்கள் ஏற்றுக்கல, சரி அப்படின்னு நீங்கள் தலைமை தாங்கி இந்த தேர்தல் நடத்துங்கன்னு அடுத்த சட்டமன்ற தேர்தலில் ஐயா கிட்ட கட்சியை ஒப்படைக்கணும். நல்ல மனுஷனா இருந்தா பார்ப்போம், அதுவும் பார்ப்போம்.
இப்ப இந்த தேர்தலுக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி அவர் ஒரு சைட்ல தன்னுடைய கூட்டணி கட்சிகள் நீங்க சொன்ன மாதிரி பெரிய பெரிய கூட்டணி கட்சிகளோட கூட்டணி பத்தி பேசிட்டு இருக்கிறாரு. இப்ப உங்களுடைய நிலைப்பாடு அரசியல்ல உங்களுடைய களம் இப்ப எப்படி இருக்கு?
எங்களுடைய களம் என்பது ஒரு பக்கம் சட்ட போராட்டம் இருக்கிற காரணத்தினால ஐயா வந்து தனி கட்சி தொடங்குறாரு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் பொய்யான வதந்திகளை பரப்பிட்டு இருக்காரு. அப்படி தொடங்க வேண்டிய அவசியம் கிடையாது. தொண்டர்கள் முழுவதுமாக புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் இருந்தபோது ஒரு முறைக்கு 2 முறை, 2 முறைக்கு 3 முறை தமிழக மக்களுக்கு அடையாளம் காட்டிய தலைவர் ஐயா ஓபிஎஸ் அவர்கள். புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் சொல்லியிருக்கின்றார், நிகழ்கால பரதன். அந்த வார்த்தைக்கு எடப்பாடி பழனிசாமி மாதிரி ஆளுங்களாம் ஒன்றும் தெரியாது. அதனால அதான் சொல்றது கஷ்டமா இருக்குங்க. பரதன்ற வார்த்தைக்கு எடப்பாடி பழனிசாமி என்னன்னு தெரியாது. அப்படியே அம்மா அவர்களால் பரதன் என்று போற்றப்பட்ட ஐயா அவர்கள் நிச்சயமாக மக்கள் தலைவராக ஒரு மக்கள் வெள்ளத்தில் மிதந்து வரக்கூடிய சூழ்நிலையெல்லாம் விரைவில் நாம் பார்ப்போம். இந்த எம்பி தேர்தலுக்குள்ள ஒரு நல்ல முடிவு வரும், அதான் எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம்.
உங்களுடைய வெற்றி இந்த நாடாளுமன்ற தேர்தலில்
அம்மா இல்லாத காலத்துல, புரட்சி தலைவர் இல்லாத காலத்துல, கட்சிக்கு ஒரு தலைமை தகுதியுள்ள தலைவர் கையில் கிடைக்காத காலத்துல, இப்போ ஒரு பாரத பிரதமர் வேட்பாளர் முன்னிறுத்தி தான் நாம் தேர்தல் சந்திக்கணும். அந்த சூழ்நிலையில வந்து மோடிஜி நல்ல திட்டங்களை செஞ்சிருக்காரு. அதாவது ஒரு ஆட்சின்னு வரும்போது நல்லதும் இருக்கும் கெட்டதும் இருக்கும். அதனால வந்து நல்ல திட்டங்களை செஞ்சு மக்கள்லாம் ஒரு பெரிய ஆதரவோடு இருக்காரு மோடிஜி. அதனால நாங்கள் ஆதரிக்கிறோம். பாரத பிரதமர் மோடிஜி அவர்களை பாரத பிரதமராக ஏற்றுக்கொண்டு மக்களிடம் வாக்கு சேகரித்து நிச்சயமாக வெற்றி பெறுவோம்.
இதுவரை சிறப்பாக நம்மளோட பகிர்ந்து கொண்ட கழகத்தினுடைய மாணவரணி இணைச் செயலர் அண்ணன் வெற்றிவேல் அவர்களுக்கு எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி சார்.
NERMAIYIN KURAL ஊடகத்திற்கும் அம்மாவினுடைய உண்மையான விசுவாசிகளுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிற நன்றி, வணக்கம்.